உத்தி உத்தி பார்த்துக்கின்னு படுத்துங்கிறான் குருட்சேத்திர பூமியில துரியோதனன். அப்ப அஸ்வத்தாமன் அங்கே வருகை தந்து அஸ்வத்தாமன் அங்கே வருகை தந்து சொன்னார், சரி தாத்தா தாத்தான்னு அந்த ஆளு ஒண்ணும் பண்ணல எனக்கு, வாத்தியார வாத்தியாரன்னா அவரும் எனக்கு ஒண்ணும் பண்ணல, அண்ணா அண்ணான்னு கண்ணன்னு நம்பினேன் அவனை மோசம் பண்ணிட்டா, அப்ப நீ ஒரு ஆள் தான் மிச்சம் எனக்கு இப்போ, சரிவா அப்படின்னு கூப்பிட்டு தலையில் இருந்த மணிமகுடத்தை கழட்டி அஸ்வத்தாமனுக்கு வச்சு கையில் இருந்த வாள் எடுத்து கொடுத்தார். இப்ப நீ சேனாதிபதி, இப்பதான் நீ சேனாதிபதி. அந்திமத்துல அஸ்வத்தாமனுக்கு பட்டம் கட்டுன கதைன்றாங்களே, போர் முடிஞ்சு போச்சு, சூரிய அஸ்தமனம் ஆகி போச்சு, அஸ்வத்தாமனுக்கு பட்டம் கட்டினார். இப்பவும் சொல்றேன், இந்த உடம்ப விட்டு உயிர் போகணும்னா நான் சாக மாட்டேன், உயிர் போகணும்னா அந்த பாண்டவர்கள் ஐந்து பேர்ல யாராவது ஒருத்தர் செத்தான்னு கேட்டுட்டு சாகணும். இந்தா முடிஞ்சா அவனுக்கு அஞ்சு பேர் தலையை வெட்டுன்னார். இங்கிருந்து புறப்பட்டு போறார். அந்த குருட்சேத்திர பூமியிலே பாண்டவர்கள் ஐவரை அழைச்சுக்கிட்டு பகவான் கண்ணபிரான் வெளியில போயிட்டார். இளம் பஞ்ச பாண்டவர்கள், பாஞ்சாலிக்கும் பாண்டவர்களுக்கும் பிறந்த இளம் பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பிள்ளைகள் பாசறையில் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஐந்த ஐந்து பிள்ளைகளை கொல்ல போறார். வெளியில கிருஷ்ண பூதம் காவல் நிற்கிறது, அஸ்வத்தாமனை தடுக்கிறது. அந்த அஸ்வத்தாமன் ஒரு கன பொழுது உட்கார்ந்து சிவபூஜை செய்து கிருஷ்ண பூதத்தை அழிப்பதற்கு ஆயுதத்தை வாங்கி அதன் பிறகு கிருஷ்ண பூதத்தை அழிச்சிட்டு உள்ள போறார். இருட்டு, ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியல. ஐந்து பேர் படுத்திருந்தாங்க. பாண்டவர்கள் தான் என்று நினைச்சு அஞ்சு பிள்ளைகளுடைய தலையை வெட்டினார் அஸ்வத்தாமன். அஞ்சு தலையை பிடிச்சு கையில் எடுத்துக்கிட்டு வர்றார். துரியோதனா, <laughs> நீ சொன்னபடி.